Hello friends, welcome back to our channel. Ayyanar துணையில் பார்த்தீங்கன்னா என்ன நடந்துச்சுன்னா, எப்படியோ நம்ம பல்லவனை வந்து சூப்பராக காசெல்லாம் ரெடி பண்ணி சேரன் அவங்க எல்லாருமே ரெடி பண்ணிட்டாங்க. பாண்டியனுக்கு வந்துட்டு சூப்பராக வந்துட்டு இந்த மெக்கானிக் ஷாப்பு ஓப்பன் பண்ணி கொடுத்துட்டாங்க. நல்லா டிசைனு அது இதுன்னு போட்டு அழகாக பார்க்குறதுக்கே இதாக இருக்குது. பாண்டியனோட லவ்வர் இருக்கார்ல, ஆசையாக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க வந்துட்டு யார் பேர் வைக்க போகிறாங்கன்றப்போ என்னோடய பேர் தான் வைப்பா அப்படின்ட்டு அவங்க ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்காங்களா. அதே போல் வந்துட்டு கடை ஓப்பனிங் நடக்குது. என்னடா அது கடை பேர் அப்படின்னு பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா வந்துட்டு சேரன் மெக்கானிக் ஷாப்னு சூப்பராக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. பார்க்கவே சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா தான் அண்ணன் தான் நமக்கு வந்துட்டு அப்பா கூட நம்மளை வந்து அவ்வளோ வளர்த்துக்கலை அப்படின்னு சொல்லி அவர் வந்துட்டு அப்பா மேலே வந்துட்டு இந்த கடுப்பில் இருக்கனால அண்ணன் தான் நம்மளை வந்துட்டு சின்ன வயசுலேருந்து நல்லா வளர்த்துருக்காரு அப்படின்னு சொல்லி அண்ணன் பேரே வச்சுருக்காங்களா. இதை பார்த்துட்டு இவங்க பாண்டியனுக்கும் அவங்க லவ்வருக்கும் இடையில சண்டை வரப்போகுதுங்கிறது அது நமக்கு நல்லாவே தெரியுது. எல்லா சீடும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு வீட்டில் எல்லோரும் சூப்பராக நிலா சூப்பராக ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு அழகாக பார்த்து வர்ணிச்சுட்டு சூப்பராக கொண்டு போயிட்டுருக்காங்க. பார்த்துட்டு இந்த மாதிரி சூப்பராக கடையும் ஓப்பன் பண்ணிடுறாங்க. சேரன் மெக்கானிக் ஷாப்புன்னு ஓப்பன் பண்ணிடுறாங்களா. அதே போல் அவங்க வானதி வர்றாங்க. பாண்டியனோட லவ்வர் வந்து பார்த்துட்டு கடை பேரை பார்க்குறாங்க. பார்த்ததுமே வந்துட்டு சேரன் மெக்கானிக் ஷாப்புன்றது ஏன் பேர் வைக்கலையா அப்படின்ற மாதிரி வந்து மன கஷ்டத்தில் இருக்காங்களா. அந்த அன்னைக்கு நாள் ஃபுல்லாகவே அவங்க வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா கொஞ்சம் மன கஷ்டத்துலேயே தான் திரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்துட்டு என் பேரை வைக்காமல் விட்டுட்டானே பாண்டியா பையன் மேலே அவனுக்கு காதலே இல்லையே அப்படின்னு சொல்லி வந்துட்டு அவங்க வந்துட்டு அந்த மென்டாலிட்டிலே சுற்றி திரிஞ்சிட்டு இருக்காங்க. கடை ஃபுல்லாக ஒழுங்காக போகல, பாண்டியன்ட்டே ஒழுங்காக பேசுகிற, வர யார்ட்டையுமே ஒழுங்காக பேசாமல் அவங்க பாட்டுக்கு ரொம்ப மன கஷ்டத்தில் இருந்துட்டு அந்த ஓப்பனிங் டே முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க பாட்டுக்கு வீட்டுக்கு போயிடறாங்களா. வானதி சோகமாக இருக்கிறது நல்லாவே தெரியுது. ஏன்டா அது சோகமாக இருக்கா அவன் ஆள் அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்துட்டு சொல்கிறாங்க. ஏன் வானதி ரொம்ப சோகமாக இருக்குது தெரியலையா, நீ என்னாச்சு தெரியல எங்கே அப்படின்ற மாதிரி பாண்டியன் பேசிகிட்டு இருக்காங்க. வானதிட்டையும் பேச போகிறாங்க. அவங்க வந்துட்டு பேசாமல் கொஞ்சம் அமைதியாக இருந்துட்டு ஓவராக பேசிக்காமல் லைட்டாக பேசிட்டு அப்படியே கிளம்பி போயிடுறாங்களா. போனதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு நைட்டு வீட்டுக்கு ஃபோன் அடிச்சுட்டு, ஏன் வானதி இன்றைக்கி கடை ஃபுல்லாக நல்லா ஜாலியாக ஓப்பன் பண்ணியிருக்கோம், நீ எதுவுமே பேசாமல் அமைதியாகவே இருந்துட்டு ஒழுங்காகவும் பேசலை, என்னாச்சு அப்படின்னு கேட்குறப்போ அவங்க எதுக்கு நான் உங்ககிட்ட பேசணும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஏன் இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கேன் என்னாச்சுன்னு கேட்குறப்போ எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. நீ எதுக்கு கடையில் என் பேர் வைக்காமல் உங்கள் அண்ணன் பேர் வச்ச அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அவர் அப்போதைக்கு டென்ஷன் ஆகிடுறாங்க. டென்ஷன் ஆகிட்டு இந்த மாதிரி ஃபோனை கட் பண்ணிட்டு திட்டி விட்றாங்க. ஏன் நான் எங்கள் அண்ணன் பேர் வைக்காமல் வேறு யார் பேர் வைக்க முடியும், அவர் தான் என்னை சின்ன வயசுலேருந்து வளர்த்தது, நீ இப்போ வந்தால் தான் உனக்கு உன் மேலே என் மேலே உனக்கு வந்து பாசம் இருக்குது, அது வந்து நான் இதிலலாம் காட்டணும் அவசியம் இல்லை, நான் அதை எப்படி காட்டணுமோ அப்படி காய்ச்சுவேன், எங்கள் அண்ணனுக்கு நான் ஏதாவது ஒன்று பண்ணணும்னு நினச்சேன், அதனால தான் நான் இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரொம்ப பேசிட்டு வந்துட்டு இது மாதிரி வச்சுட்டாங்க. உனக்கு உன் அண்ணன் தான் முக்கியம் தான், உன் குடும்பம் தான் முக்கியம் இல்லை, நான் அப்போ முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லி வானதி வந்துட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்களா. இவரும் போடி அப்படின்ற மாதிரி திட்டி விட்றாங்க. அதை நிலா பார்த்துட்டு என்னாச்சு அப்படின்னு கேட்குறப்போ அதெல்லாம் ஒன்றும் இல்லை விடுங்க அப்படின்றாங்க. சொல்லுங்கள் பாண்டி என்னாச்சு அப்படின்னு கேட்குறப்போ நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. இந்த மாதிரி இவ அப்படி இப்படி இப்படின்னு பேசிட்டா வானதி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்கிறாங்க.
இந்த மாதிரி அண்ணன் பேர் வச்சதுக்கு ரொம்ப கோவப்படுறா, யாருமே அவள் பேர் வச்சிருக்கணும்னு ஆசைப்பட்றா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இதே மாதிரி பேசிகிட்டு இருக்கப்போ சேரன் வந்துட்டு ஆமாடா நான் நினச்சேன், எதுக்குடா என் பேரை வச்ச, வானதி பேரை வச்சிருக்கேன்னு தானே, அவள் தானே அவள் ஒய்ஃப் அப்படிங்கிறப்போ அண்ணா அவள் ஒய்ஃபு தான், அவள் வந்துட்டு நான் கல்யாணம் கட்டி நான் அவளை நான் எப்படி பார்த்துக்கணும் நல்லா பார்த்துப்பேன், ஆனால் இந்த சின்ன வயசுலேருந்து என்னை இந்த அளவுக்கு நீ கொண்டு வந்திருக்கேன்னா யார் காரணம், அது நீ தான் காரணம், உன் பேரை வச்சதுல எனக்கு எந்த இதுவும் இல்லை அப்படின்ற மாதிரி பேசி அண்ணன் தம்பி எல்லாருமே அப்படியே சந்தோஷமாக கொண்டாடிட்டு இருக்காங்க. நிலாவும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சரி எப்படி போகுதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.